Annamalai போன்றவர்கள் திருந்த வேண்டும். நீ என்னதே வந்து பாடுபட்டு ஒரு கட்சியை வளர்த்தாலும் அதோடைய விஷ கொடுக்கு இருக்குல்ல, விஷ கொடுக்கு இருக்கு இல்லையா, அது ஒருபோதும் மாறாது. எந்த விலையும் கொடுக்கலாம். அண்ணாமலைலாம் ஒரு பொருட்டே அல்ல. ஏனென்றால் இந்த சூத்திர சங்கிகளுக்கு உண்மை புரிவதே இல்லை. அது அண்ணாமலையாக இருந்தேன்னா, அண்ணாமலையால் இந்த கட்சி கொஞ்சம் வளர்ந்தா என்ன, போனா என்ன, அதில் தாண்டி கூட்டணி கணக்குங்கிற இப்படிங்கிற ஒரு கேவலமான வழக்கம் போல மதவாத அரசு செய்யக்கூடிய பாஜக இப்ப சாதியவாதத்தை முன்னிறுத்தி ஒரு சோசியல் இன்ஜினியரிங் வேலையை செய்வதற்கு பார்க்கிறது. அந்த அடிப்படையில் Nainar Nagendran தான் செங்கோட்டைன்னு பார்த்தா அதே வழியில் பின்பற்றுகிறார். ஆக அதிமுகவுடைய அழிவு காலத்தை மட்டும் இனி எந்த கொம்பனாலும் தவிர்க்க முடியாது என்பது தெளிவாக தெரிந்து விட்டது. வணக்கம், இது sol puthithu, நான் உங்கள் thavam. இன்னைக்கு பார்க்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல் நிகழ்வுனா, குறிப்பாக தமிழ்நாட்டில் பல்வேறு காட்சிகள் மாறிக்கொண்டிருக்கின்றன. குறிப்பாக பாஜகவில் பார்த்தீங்கன்னாக்கா அண்ணாமலை அவர்கள் மாற்றப்படுகிறாருங்கிற செய்தி தொடர்ந்து வந்தவண்ணம் இருக்கிறது. உண்மையே சில விஷயங்களை வந்து நம்ம உண்மையை ஒப்புக்கொள்ள வேண்டியிருக்கிறது. குறிப்பாக அண்ணாமலை பாஜகவோட தலைவர் ஆன பிறகு அவருக்குன்னு ஒரு ஃபேன் கிளப் பாஜகன்னு உருவாயிருக்கிறது, பொதுவெளியில் உருவாயிருக்குங்கிறத நம்ம மறுக்க முடியாது. ஏன்னா அந்த ஆள் வந்து பொய் சொல்ற கூட கான்ஃபிடண்டாக பேசுறாரு. அது வந்து பார்வை, அதாவது அரசியல் புரிதல் இல்லாதவர்களுக்கு, அரசியல் தெளிவு இல்லாதவர்களுக்கு, சாதாரண வெகுஜன மக்களுக்கு ஒரு ஈர்ப்பை கொடுத்திருக்கிறது என்பது மாற்றுக்கருத்து கிடையாது என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் அப்படி ஒரு பேசும் பொருளாக குறிப்பாக பாஜக தலைவர் அண்ணாமலை ஆன பிறகு ஊடக வெளியில் பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கிறார் என்பது மாற்றுக்கருத்து இல்லை. அதையும் தாண்டி குக்கிராமன் கூட அவர் பெயர் என்னவென்று தெரிய ஆரம்பித்திருக்கிறது. இதெல்லாம் வந்து அண்ணாமலை வருகைக்கு பிறகு பாஜகவுடைய குறைஞ்சபட்ச ஒரு சின்ன வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்குது என்றால் அது உண்மைதான். அதை நம்ம ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். சரி, அப்படி இருக்கும்போது எதுக்கு பாஜக தலைவராக இருக்கிற அண்ணாமலை நீக்கிறாங்க அப்படின்னா, அதையும் தாண்டி பாஜக ஒரு கணக்கு இருக்கிறது. ஏனென்றால் இந்தியாவிலேயே ஒரு ரோல் மாடலாக, ஒரு இந்தியாவுக்கு வழிகாட்டக்கூடிய, கூட்டணிக்கு கூட வழிகாட்டக்கூடிய மாநிலமாக இருப்பது தமிழ்நாடு. கல்வியில் கட்டமைப்பில், கல்வி கட்டமைப்பு, சமூக கட்டமைப்பு, மருத்துவ கட்டமைப்பு, இப்படி எல்லாவற்றிலுமே நீ இந்தியா என்று வளர்ச்சி பெற்ற ஒரு இந்தியாவை காட்ட வேண்டுமா, தமிழ்நாடை காட்டித்தான் இந்தியாவை பிழைத்துக் கொண்டிருக்கிறது. இதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது பிஜேபி என்ன நினைக்குதுனாக்க, தான் நினைக்கக்கூடிய அந்த பார்ப்பனியத்தை ஒரு ஏற்றத்தாழ்வு உள்ள ஒரு பிளவுவாத அரசியலை செய்வதற்கு தொடர்ந்து பார்ப்பனிய அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறது. அதில் தமிழ்நாடை சோழியை முடிச்சோம்னு சொன்னாக்க இந்தியா முழுக்க ஒரே மாதிரி நிலைமை ஏற்படுத்தலாம் அப்படின்னு அவங்க பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். அது இன்று நேற்று அல்ல, பல நூற்றாண்டு காலமாகவே அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதும் அதை செய்கிறார்கள். ஆட்கள் தான் மாறுகிறதே தவிர பாஜகவின் குணமோ பாஜகவின் அடிப்படை கொள்கையோ அந்த பார்ப்பனியத்தன்மையிலிருந்து மாறுபடுவதாக இல்லவே இல்லை. அதன் விளைவு தான் இந்த நொடி வரை அரசியல் பல தகுடுத்த வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அண்ணாமலையை ஏன் நீக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, பாஜக அதிமுக கூட்டணி சேர வேண்டும், அதற்கு வந்து எந்த விலையும் கொடுக்கலாம். அண்ணாமலைலாம் ஒரு பொருட்டே அல்ல. ஏனென்றால் இந்த சூத்திர சங்கிகளுக்கு உண்மை புரிவதே இல்லை. அது அண்ணாமலையாக இருந்தேன்னா, அண்ணாமலையால் இந்த கட்சி கொஞ்சம் வளர்ந்தா என்ன, போனா என்ன, அதில் தாண்டி கூட்டணி கணக்குங்கிற விஷயத்தை முன்னிலைப்படுத்தி அதிமுகவுடைய முதுகில் ஏறி 10 சீட்டு 15 சீட்டு தாண்டி அதிமுகவையே கபளீகரம் செய்து அதிமுகவை அழித்து விட்டு அந்த இடத்துக்கு பாஜக வர வேண்டும் என்கிற நெடுநாள் திட்டம் இப்பொழுது நிறைவேற துடிக்கிறது. அமித்ஷாவோட கணக்கும் அதுதான். அதனால பாஜகவோட அண்ணாமலை யாராக இருந்தான்னா, அவரால் கட்சி வளர்ந்தான்னா போனா என்ன தாண்டி அவருடைய அரசியல் கணக்கு இருக்குல்ல, அதுவும் ஒரு சாதி கணக்கையும் இப்போ போட தொடங்குகிறார் அமித்ஷா என்றால் சொல்ல தோன்றுகிறது. அதன் விளைவாக தான் இன்று கிட்டத்தட்ட அண்ணாமலையுடைய பதவி நீக்கம் என்பது கிட்டத்தட்ட 90% உறுதியாகிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். சரி, அடுத்து அந்த இடத்துக்கு யார் வராங்கன்னா Nainar Nagendran விஷயம் தான் ரொம்ப அளவுக்கு முன்னிலைப்படுத்துகிறது. காரணம், தென் மண்டலத்தில் முக்குலத்தோருடைய சமூகத்தை ஏமாற்றுவதற்காக, குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எடப்பாடி இருக்கா, அந்த அதிமுகவுடைய பாஜக கூட்டில் வந்தால் ரெண்டு ஒன்று சேர்ந்துடலாம் இப்படிங்கிற ஒரு கேவலமான வழக்கம் போல மதவாத அரசு செய்யக்கூடிய பாஜக இப்போ சாதியவாதத்தை முன்னிறுத்தி ஒரு சோசியல் இன்ஜினியரிங் வேலையை செய்வதற்கு பார்க்கிறது. அந்த அடிப்படையில் Nainar Nagendran தான் பாஜகவின் அடுத்த தலைவர் என்பதும் கிட்டத்தட்ட உறுதியாக இருக்குன்னு தான் சொல்ல வேண்டும். இதில் வந்து நாடார் கம்யூனிட்டியை பொறுத்தளவுல தமிழ் வச்சு பார்த்தாங்க, அவங்க கிட்டத்தட்ட ஆர்எஸ்ல ஒன்றிருப்பதால் அந்த சாதி மக்கள் பெரும்பான்மையர் அதுக்கு இருக்காங்கன்றத நம்ம மாற்றுக்கிறது கிடையாது. இது போல் திரும்ப வாணி சீனிவாசன் கொண்டு வாய்ப்பு இல்லை, ஏன்னா அவங்களும் ஒரு கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவங்க. இந்த கணக்கெல்லாம் செட் ஆகாது, ஒத்து வராங்கிற அடிப்படையில் தான் இப்போ நயினார் நாகேந்திரனை கூடுதலாக முன்னிறுத்துகிறார்கள். அப்போ பாஜகவுடைய உண்மையான குணம் என்ன, கொள்கை என்ன, அதோடைய உண்மையான கிரிமினல் புத்தி என்னங்கிறத எல்லா நேரங்களிலும் வெளிப்பட்டுக்கிறது. அதுதான் இப்பொழுதும் வெளிப்படுகிறது. அப்போ ஒருவேளை எடப்பாடி ஒத்து வரனாக்க அவரையும் காலி செய்துவிட்டு செங்கோட்டையனை வந்து இப்போ வந்து ஏக்நாத் ஷிண்டேவாக மாற்றி விட்டார்கள் தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவருடைய கணக்கு என்னன்னாக்க, செங்கோட்டையனை ஏக்நாத் ஷிண்டேவாக மாற்றிவிட்டால் ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய், கட்சியும் உடையும், இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா இவர்களையும் ஒன்றிணைக்க முடியும். அப்போ அவருடைய மிக முக்கியமான நோக்கம் என்னன்னா, தமிழ்நாட்டில் எப்படியாவது திமுகவை ஒழித்து கட்ட வேண்டும். சமூக நீதி, திராவிட இயக்கம், பார்ப்பனத்துக்கு எதிரான ஒரு மனநிலை, இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து ஓய்த்து கட்ட வேண்டும். தெரிஞ்சோ தெரியாமலும் மிக சரியாக ஒரு நூற்றாண்டு காலமாக பார்த்தீங்கன்னாக்க, ஒரு அரை நூற்றாண்டு காலமாக மேலவே பார்த்தீங்கன்னா திமுகவால், அதிமுகவால், திராவிட கட்சிகளால் தமிழ்நாடு இந்த அளவுக்கு வளர்ச்சி எய்திருக்கு என்றால் அது உண்மைதான். அதை எப்படியாவது ஓச்சு கட்டணும்னா, அது மட்டும் இல்லாமல் இந்த ஆரியத்துக்கு எதிரான மனநிலையை, பிஜேபிக்கு எதிரான மனநிலையை காலி செய்தாக வேண்டும். இதுவும் ஒரு சனாதன மண்ணாக, ஒரு சங்கிகளின் மனக்கும்பலின் வெளிப்பாடாக தமிழ்நாடை மாற்றுவதற்காகத்தான் எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா ஒரு முறை பாராளுமன்றத்தில் பார்த்துருப்பீங்க, ராகுல் காந்தி அவர்கள் ஒரு எம்பி ஒரு எம்எல்ஏ சீட்டை கூட உங்களால் வாங்க முடியாது, தமிழ்நாட்டில் நீங்கள் ஒருபோதும் உங்கள் கனவு பலிக்காதுன்னு பயங்கரமாக சவால் விட்டார். அதெல்லாம் மனதில் வைத்து கொண்டு தான் 2030, அதாவது நீங்கள் அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னாக்க இந்த விஷயங்கள்லாம் 2029 பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் மீண்டும் எதிரொலிக்கும். ஆக தமிழ்நாடு ஒன்றுமே பண்ண முடியாது. தமிழ்நாடை மட்டும் அழிச்சு விட்டால், தமிழ்நாடை மட்டும் சோழியை முடித்துட்டோம்னா, தமிழ்நாடு மட்டும் அந்த மதவாத சாதியவாத மனநிலை உருவாக்கிவிட்டால் நாம் இந்தியா முழுக்க வென்று விட்டோம் என்றுதான் அர்த்தம் என்று கங்கணம் கட்டி கொண்டு அலைகிறார்கள். அதன் விளைவாகத்தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பாஜக எல்லா வேளையிலும் செங்கோட்டையன் மேலாம் ஒரு நல்ல ஒரு பேச்சாளர், ஒரு மரியாதை இருந்தது. ஆனால் திராவிட இயக்க கூறுகளுக்கான திராவிட கட்சிக்கான அந்த மனநிலைங்கிறது சுத்தமாக இல்லை. எல்லோருமே பிழைப்புவாதிகளாக, கேவலமான இழி பிறவிகளாக மாறிவிட்டார்கள் அதிமுக உள்ள அத்தனை பேருமே. அதில் யாருமே நீ சொல்றதில்ல. டிடிவிலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ அந்த ஆள் கொஞ்சம் முதல்ல நல்லா பேசிக்கிட்டு தான் நினச்சோம்னா இப்போ கேவலமாக பேசுகிறார். அண்ணா இருந்திருந்தால் மும்மொழி கொள்கையை ஆதரித்திருப்பார் என்று பேசுகிற அளவுக்கு சங்கி மனநிலை, பிழைப்புவாத வாழ்க்கைக்காக பிழைப்புவாதத்திற்காக பச்சோந்திகளாக மாறிக்கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டு நலனை அடகு வைக்கிறார்கள் தான் சொல்ல வேண்டும். சசிகலா சொல்ல வேண்டியதே அவசியம் இல்லை. அது ஒரு என்ன ஒரு பண்ணையாருத்தனத்துக்கான எந்த ஒரு கொள்கை கோட்பாடும் இல்லாத எங்கே பார்த்தாலும் கோயிலுக்கும் குளத்துக்கும் போய்கிட்டு, அது கோயிலுக்கும் குளத்துக்கு போகிறதா அவங்க நம்பிக்கைன்னு வச்சுக்கலாம். ஆனால் நீ கொள்கை ரீதியாக குறைஞ்சபட்சம் என்னவா இருக்குன்னா ஒரு இல்லை பூஜ்ஜியம் தான். அப்போ ஓபிஎஸ்ஓ இபிஎஸ்ஓ சசிகலாவோ டிடிவியோ அத்தனை பேரும் சங்கித்தன அந்த ஆரிய பார்ப்பனியத்துக்கு அடிமையாகிவிட்டார்கள், பிழைப்புவாதிகளாகிவிட்டார்கள். அப்போ அவனது எதிர்பார்க்க முடியாது. செங்கோட்டையன் பார்த்தா அதே வழியில் பின்பற்றுகிறார். ஆக அதிமுகவுடைய அழிவு காலத்தை மட்டும் இனி எந்த கொம்பனாலும் தவிர்க்க முடியாது என்று மட்டும் தெளிவாக தெரிந்து விட்டது. அதிமுக அழித்து விட்டால் அந்த இரண்டாவது இடத்தை உறுதியாக பாஜக தக்க வைத்துக் கொள்ள முடியும் அப்படின்று ஓட்டு மிஷிலிருந்து தேர்தல் ஆணையத்திலிருந்து இரட்டலை முடக்கத்திலிருந்து எல்லாவற்றையும் செய்துவிட முடியும் என்று பாஜக முற்றும் முழுதாக நம்பிக்கொண்டிருக்கிறது. அதன் விளைவாகத்தான் இன்று அண்ணாமலையை தூக்கி எறிந்திருக்கிறார்கள், நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதே போல எடப்பாடி தூக்கி தயங்க மாட்டார்கள், செங்கோட்டையனை பொதுச் செயலாளர் அறிவிக்கும் தயங்க மாட்டார்கள். ஏனென்றால் அதிமுக கட்சி என்பது ஒரு முதுகெலும்புள்ள கட்சியாக, தனித்து முடிவெடுக்கக்கூடிய கட்சியாக இல்லை. ஏனென்றால் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க ஊழல் விஷயத்தில் கையும் களவாக சிக்கியிருக்கிறார்கள். ஆக அதிமுகவிடமிருந்து ஒரு திராவிட இயக்க சிந்தனையவோ அல்லது சமூக நீதி கொள்கையவோ அல்லது மாநில நலனையோ அப்படி எதிர்பார்க்கவே முடியாது. அவர்கள் எப்பாடுபட்டாலும் எப்படியா கட்சி யாராக இருந்தா நம்ம பதவியை தக்க வச்சுக்கணும், கட்சியை காப்பாற்றணும், அதன் மூலமாக ஆட்சிக்கு வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறாங்களே தவிர திமுக போல் குறைஞ்சபட்சம் ஒரு மாநில உரிமைக்காக பாஜக எதிர்க்கக்கூடிய ஒரு வல்லமையை அவர்கள் பெறவில்லை. அதன் விளைவாகத்தான் எடப்பாடி போனாலும் செங்கோட்டையன் வந்தால் கூட அதான் இருக்கும் போல இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக நீ எந்த கட்சி வேண்டுமானாலும் உறுப்பினராக இருங்கள், எந்த கட்சி வேண்டுமானாலும் ஆதரியுங்கள், ஆனால் பாஜக என்ற ஒரு நச்சுப்பாம்பை மட்டும் தமிழ்நாட்டு மண்ணுக்கு நுழையவிடக்கூடாது. ஏனென்றால் அது தலையிலிருந்து வால் வரை முழுக்க முழுக்க விஷம்தான். அது சமூக நீதிக்கு எதிரானது, திராவிட இயக்க கொள்கைகளுக்கு எதிரானது, பார்ப்பனியத்துக்கு ஆதரவானது, கீழ்மேல் நிலையை உருவாக்க வல்லது, பாசிசத்தன்மை முழுக்க முழுக்க கொண்டது. இந்தியாவில் வடநாடுகள் எவ்வளவு கீழ் நோக்கி தோய்ந்து நாசமாக போயிருக்கிறார்களோ அதுபோல தமிழ்நாட்டை உருவாக்க வேண்டும் என்பதால் அவருடைய தொடர்ந்த நோக்கம். அதற்கு வந்து தமிழ்நாடு தான் தடையாக இருக்கிறது ஒரு பெரிய மிக முக்கியமான விடயம். அதனால தான் தமிழ்நாட்டை வந்து நம்ம மாற்றிட்டோம்னு சொன்னால் இந்தியாவில் இப்போ இந்தியாவிலே ஒரு முன்னுதாரணம் காட்டுவதற்கு இந்தி உதாரணம் மும்மொழி கொள்கை திணிப்பாக இருக்கட்டும். இன்னைக்கு இந்தி எதிர்ப்பு என்றாலே தமிழ்நாடை முன்னுதாரணம் காட்டி தான் மற்ற மாநிலங்களோட அரசியல் பழக ஆரம்பித்திருக்கிறது. நேற்று கூட பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் அங்கே உள்ள சிவசேனா கட்சியுடைய மிக முக்கியமான பொறுப்பாளர் என்ன சொல்றாரு, தமிழர்களோடு வாழ வேண்டும், அவர்களோடு இந்திய எதிர்க்க வேண்டும்ங்கிறாங்க. கர்நாடகத்தின் அதான் நிலைமை, ஆந்திராவிலும் அதான் நிலைமை. இப்படி எல்லா மாநிலங்களையுமே தமிழ்நாட்டை முன்னுதாரணமாக காட்டி, அது மொழி விஷயமா இருக்கட்டும், இடஒதுக்கீடு விஷயமா இருக்கட்டும், அதே போல தொகுதி மறுசீரமைப்பு அந்த வரைவு கொள்கையாக இருக்கட்டும், எல்லாவற்றுக்கும் தமிழ்நாடு தான் முன்னுதாரணமாக இருக்கிறது. அப்போ இது எப்படிப்பட்டாவது ஒழிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. அதற்காக எப்பாடுபட்டாவது திமுகவை அதிகாரத்திலிருந்து வீழ்த்த வேண்டும் என்பது மிக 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 நோக்கமாக இருக்கிறது. அதனால எந்த விலை கொடுத்து வேண்டுமானாலும் என்ன ஆப்ரேஷன் பண்ணி கூட இந்த அதிமுகவை கொஞ்சம் வலுவாக சேர்ப்பது போல் சேர்த்து ஏமாற்றி தமிழ்நாட்டுடைய நலனை காலி செய்ய வேண்டும். அது திமுக ஓட்டரசியலில் ஒரு திராவிட இயக்க கொள்கைக்கு வலு சேர்ப்பதாக ஓட்டரசியல் சூழல் திமுக தான் இருக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக தெரிந்து வைத்திருக்கிறது பாஜக. அதனால் எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் போகிறார்கள். அதில் ஒரு படிதான் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய தலைவராக இருக்கிற அண்ணாமலையை தூக்கி எறிந்திருக்கிறார்கள். ஆனால் அண்ணாமலை இந்த கான்ஃபிடண்டாக சொன்ன பொய் இருக்கு இல்லையா, அத்தனையும் பொய் என்பது திரும்ப நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. கொஞ்சம் கூட மனச்சாட்சி அற அரசு கொஞ்சமாக இருந்தால் அண்ணாமலை போன்றவர்கள் திருந்த வேண்டும். நீ என்னதே வந்து பாடுபட்டு கட்சியை வளர்த்தாலும் அதோடைய விஷ கொடுக்கு இருக்குல்ல, விஷ கொடுக்கு இருக்கு இல்லையா, அது ஒருபோதும் மாறாது. அதை அதனுடைய சுயநலத்திற்காக யாரை வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் தீண்டும் என்பதற்கான ஒரு அடையாளம் தான் இன்று பாஜகவுடைய தலைவர்கள் அண்ணாமலை தூக்கி எறிந்திருக்கிறார்கள், நயினார் நாகேந்திரனை சேர்த்திருக்கிறார்கள். அவருடைய அரசியல் கணக்கு அத்தனையும் சாணக்கியத்தனம் உடையது, சனாதனத்தை வலுவாக வைத்துக் கொள்ளக்கூடியது, பார்ப்பனியத்தின் அதிகாரத்தை நிறுவுவதே அவர்கள் துடிக்கிறார்கள் என்பதை திரும்ப திரும்ப சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுக்கிறோம். ஆகவே பாஜக தலைவர் அண்ணாமலை தூக்கி எறிவது என்றும் பாஜகவுக்கு புதிதல்ல. அவர்களை நரித்தனமான அரசியல் செய்வதற்கு எந்த காரியம் செய்வார்கள். அதில் ஒன்றுதான் இன்று அதிமுக உடைத்தார்கள், பாஜக தலைவர் அண்ணாமலை தூக்கிட்டார் என்பதுதான் பொதுமக்களாக இருக்கக்கூடிய நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எது எப்படியோ பாஜக நமக்கு ஒருபோதும் ஒட்டு உறவும் தமிழக நலனுக்கு பலன் சேர்க்காது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.